சென்னை மொழிங்கிறது நம்முடைய மொழியினுடைய ஒரு அங்கம்தான் அப்படிங்கிற ஒரு புரிதல். இன்னைக்கு சென்னையை பற்றிய பல பிம்பங்கள் வந்து சினிமாக்களே உடைக்கப்படுவதை பார்க்கிறோம். குறிப்பாக வட சென்னையில் வட சென்னையை பற்றிய பொய்யான பிம்பங்களை வந்து ரஞ்சித் போன்றவர்கள்லாம் உடைப்பதை நம்ம பார்க்கிறோம். சென்னை என்பது உண்மையிலேயே வந்து மிக முக்கியமாக சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து இங்கே தான் வந்து சாதி அடையாளத்தை தாண்டி சென்னையில் வந்து வாழ்வதற்கான ஒரு வசதிங்கிறது இருக்கிறது. இன்னமும் வந்து வீடு வாடகைக்கு விடுதல்லாம் இருக்குது, ஜாதி கேட்கறது இருக்குது, அதே போக வந்து வெஜிடேரியன் தான் போடுவோம் அப்படிங்கிற மாதிரியான பார்ப்பன மனோபாவம்லாம் இருந்தாலுமே கூட ஒப்பீட்டளவில் கம்பேரிட்டிவ்லி பார்க்குறப்ப ஊருக்குள்ளனா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க வந்து நீங்கள் யார், எந்த தெரு, எந்த சாமி கும்பிட்றீங்க அப்படிலாம் கேட்டு இந்த ஜாதிக்கு பக்கத்தில் வந்து வந்துடுவாங்க வந்து. இங்கே வந்து அது வந்து பெரும்பாலும் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இன்னொன்று இங்கே வந்து பத்து ரூபாய்க்கும் சாப்பாடு கிடைக்கும், பத்தாயிரம் ரூபாய்க்கும் சாப்பாடு கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது சென்னையில் இருக்கிறது. சென்னையில் தான் வந்து எப்படி வேண்டாலும் நீங்கள் பிழைத்து பிழைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. நான் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னால் வந்து சென்னைக்கு வர்றப்ப வந்து அன்ரிசர்வ்ல தான் வருவேன். அப்போ அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் பார்த்தோன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்டால் கூட வந்து டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது. பஸ்ஸு ஆம்னி பஸ்ஸில் இருந்து ஆரம்பித்து எல்லாமே வந்து கடுமையாக இருக்கிறது. ஊரில் நான் வந்து சின்ன வயசில் யார் யாரெல்லாம் பார்த்துருந்தோம் அதில் முக்கால்வாசி பேர் சென்னையில் பார்க்குறேன். அத்தனை பேர் சென்னைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழலுமே இருக்கிறது. அப்படி எல்லாரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்னையாகிய சென்னைக்கு நம்முடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம்.